ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. அதுக்கு எந்த ரீசனுமே இல்லை. கொஞ்சம் ஒர்க் விஷயமா வெளியூர் அப்படி போனதுனால, ரெண்டாவது கொஞ்சம் களம் ஜதை அப்படின்னு போனதுனால நமக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடியல வீடியோவில். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் நிறைய கமெண்ட் வந்திருக்கு. அதில் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு சில கமெண்ட் மட்டும் நான் எழுதி தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் நம்ம இன்றைக்கி பேசுவோம். அதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா, முட்டை விடுகிற பொட்டையை வந்து சண்டை விடலாமா, முட்டை விட்டுட்டு இருக்குது பொட்டை, அதை வந்து சண்டை விடலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதனால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அப்படியே ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்டான இது ஒரு விஷயமா இருக்கும். இது மஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது கமெண்ட் வந்து இந்த தம்மை கண்ட்ரோலில் கொண்டு வர்றது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கொஸ்டின் தான். இதை பற்றி நான் நிறைய ஆல்ரெடி பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் ஒன்ஸ் அகைன் உங்களுக்காக நான் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த தம்மு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாகவும் நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரலாம், மெடிசனாகவும் கண்ட்ரோலில் கொண்டு வரலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும். அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த முட்டை விடுகிற பெட்டையை வந்து <clears throat> நம்ம சண்டை விடலாமா வேண்டாமா? அதை கேட்ட உடனே நிறைய பேர் சொல்லிடுவாங்க விடக்கூடாது, இதுக்கு எதுக்கு ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான். <clears throat> நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம பொட்டை வந்து முட்டை விட்டுட்டு இருக்கோம், சேவல் கூட சுற்றிக்கிட்டு இருக்கோம். <clears throat> அப்போ என்ன பண்ணுவோம்னா வேற ஒரு பொட்டைக்கிட்ட முறைச்சிக்கும். முறைச்சிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே விடுவாங்க, பார்க்கலாம் எது இதுவா அதுவா அப்படின்ற மாதிரிலாம். ஏன்னா நம்ம பிரீடு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது நல்ல சண்டை போட்டுச்சுன்னா இதில் இருக்கிற பிரீடு வந்து நம்ம ரொம்ப உரப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஒரு சிலருக்கு தோணும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அது பறக்கட்டும் பறக்கட்டும்னுவாங்க. அந்த மாதிரி பறக்கும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சிம்பிள் தான், நிறைய பேர் சொல்கிற விஷயம் அதுதான், விடக்கூடாது. அதை விட ஏன் விடக்கூடாதுன்றது தெரிஞ்சுக்கணும்ல. ஆக்சுவலாக நான் என்னோட பழைய வீடியோலேயே நான் போட்டிருப்பேன். இந்த முட்டை விடுறதை பார்த்தோம்னா அந்த முட்டை உருவாகிற இடம் யோக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப மெல்லிய ஸ்பேர் பார்ட்ஸ், அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதிர்வே இருக்கக்கூடாது அதில். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஒரு பொட்டை திருசல்ல விட்டு ப்ரீடு பண்ணுறோம் அப்படின்னும் போது ஒரு 3 பொட்டை 4 பொட்டை மேக்சிமம் 3 பொட்டை ஒரு சேவலுக்கு செலக்ட் பண்ணுவோம்.
அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த 3 பெட்டையும் சேவலும் திருசல்ல தான் விட்டு ப்ரீட் பண்ணுவோம். கூண்டுக்குள்ளே வச்சு ப்ரீட் பண்ணுறது ரொம்ப ரேரு. அதாவது இந்த சேவலை திறந்து விட்டா ஊரே சுத்தம், சீக்கிரத்தில் நம்ம கண்ணுக்கு மாட்டாதுன்ற சேவலை நம்ம ரிங்கில் வச்சோ இல்லை கூண்டில் வச்சோ ப்ரீட் பண்ணிடுவோம். அதே மாதிரி இந்த பெட்டைங்களை துரத்தி விட்டா எங்கெங்கேயோ ஓடி போயிடும், எங்கெங்கேயோ கண்ட இடத்துல முட்டை வச்சிரும் அப்படின்னு நினைக்கிற விடுற பொட்டைங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிங்கு உள்ள வச்சு இல்லை கூண்டுக்குள்ளே வச்சோ ப்ரீட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வெளியே வந்து ஒரு பெட்டைக்கிட்ட சண்டை போடும்போது அந்த ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அந்த யோக் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த முட்டை உருவாகி வெளியே வரத்துக்கு ஒரு சில ப்ராசஸ் ஆகி தான் வெளியே வரும். ஆல்ரெடி நான் என்னோட பழைய வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ இந்த முட்டையை வச்சிருக்கிற பெட்டை கிட்டத்தட்ட ஒரு ப்ரெக்னென்ட் லேடிக்கு சமம். ப்ரெக்னென்ட் லேடி டாக்டர் ஃபஸ்ட்டு சொல்கிறது என்னென்னா, படிக்கட்டு ஏற விடாதீங்க, இறங்க விடாதீங்க, லாங் டிரைவ் போகாதீங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணாதீங்க, பைக்கில் ட்ராவல் பண்ணாதீங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட இதுவும் அதே மாதிரி தான். ஒரு அதிர்வு இருக்கக்கூடாது. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூண்டுக்குள்ளே வச்சு ப்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், திருசல்ல விட்டு ப்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், நைட்டை அடைக்கும் போது அந்த மாதிரி நேரத்தில் முட்டை விட்டுட்டு இருக்குதுன்னும் போது நம்ம வந்து கீழ் கூண்டில் தான் போட்டு முட்டை எடுப்போம். ஏன்னா மேலே வந்து குதிச்சு வரக்கூடாது பெட்டைங்க, அந்த யோக்கு அதிர்வு வந்துடும். ஸோ கீழே நடக்கட்டும் அப்படின்னு நம்ம இப்படி பார்த்து பார்த்து வைக்கும்போது அந்த கரு நல்லா கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் சொல்லுவாங்க, அண்ணா என் பெட்டை வந்து என் சேவல் வந்து நல்லா மெரிக்குதுண்ணே, நல்லா மெரிக்கிற சேவல் தான், ஆனால் பெட்டையில இருந்து பார்த்தீங்கன்னா கருவே கூடலை அப்படின்னுவாங்க. இதுவும் ஒரு ரீசன் அதுக்கு. இந்த மாதிரி இந்த யோக்கு அதிர்வாயிருச்சுனாலோ கரு கலைய ஆரம்பிக்கும். அப்படி கலைஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னா வரக்குள்ள அதுலேருந்து வரக்கூடிய அந்த முட்டைகளில் பார்த்தீங்கன்னா கருவே கூடாது. இது வந்து ஜஸ்ட் ஒரு காரணம் தான், இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை திரும்பிடும். திரும்பிருச்சுன்னா என்ன ஆகும்னா பெட்டை வந்து முக்கிக்கிட்டே இருக்குமே தவிர கத்திட்டு கத்திட்டு அந்த கொக்கரிக்குன்னு சொல்லுவாங்க, அந்த கொக்கரிச்சிட்டு போய் போய் உள்ள உட்காந்துட்டு உட்காந்துட்டு வருமே தவிர முட்டை விட முடியாது அதால. ஏன்னா முட்டை திரும்பிடும். ஸோ இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம சண்டை விடக்கூடாது, முட்டை விடுற பெட்டைங்களை சண்டை விடக்கூடாது, மேலேருந்து குதிக்க விடக்கூடாது. இப்போ நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி லோடு தான் பொட்டைங்களாம், ஏன்னா நம்ம லோட் பண்ணி தான் ப்ரீட் பண்ணுறது. அப்படி இருக்கும்போது பொட்டைங்க நம்ம கையில் தூக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும். லோ ஃபேட் ப்ராடக்ட் தான் கொடுத்து நம்ம ப்ரீட் பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த பெட்டைங்களை மேலே தான் அடிச்சு வைப்போம் ஒரு சில பெட்டைங்களை. அப்போ என்ன ஆகும்னா நம்ம கையில் பிடிச்சி தான் காலையில் எடுத்து கீழே விடுவோம். திறந்து விட்டு நீயே குதிச்சு வெளியே வா அப்படின்ற மாதிரி விட மாட்டோம். ஸோ அந்த அதிர்வு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. முட்டை திரும்பிருச்சுன்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்பாங்க. ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு 2 ஃபிங்கரில் மட்டும் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு, அதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கையை 2 ஃபிங்கரில் மட்டும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் அந்த ஆசனவாயு பகுதியை விட்டிங்கனாலே போதும், முட்டை உங்கள் கைக்கு தட்டுப்படும். தட்டுப்படும் போது அந்த முட்டையை வந்து உங்களுக்கு தெரியும் கூரான பகுதி எது, இதுவா முட்டை நேராக இருக்கா இல்லை இப்படி இந்த கிராஸில் இருக்கா வெர்டிக்கலாக இருக்கா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஸோ அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த முட்டையை உள்ளுக்குள்ளேயே திருப்பி விடலாம். திருப்பி விட்டால் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் அப்படியே கூட எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ரொம்ப ரேரு. ஒரு சில பெட்டைகள் தான் அதுக்கு நிற்கும், ஒரு சில பெட்டைகள் வந்து துடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் மேக்ஸிமம் நீங்கள் திருப்பி விடவே பாருங்கள். இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா கைவிட்டு திருப்பி விடக்கூடாது, இந்த மாதிரியான ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சண்டை விடாமல் இருக்கிறதே நல்லது. சண்டை விடக்கூடாது மேக்சிமம். ஓகேங்களா? உங்களுக்கான ஆன்சர் இது. ரெண்டாவது, இந்த தம்மு விஷயத்தை பற்றி பார்ப்போம். தம்முன்றது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம் ஒரு ஒரு சோக்காளிக்குமே. இந்த தம்மை வந்து எப்படி கண்ட்ரோலில் கொண்டு வர்றது அப்படின்னு இப்போ நான் வந்து ஒரு பட்டாவை டப்னி பார்க்க போகிறேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நான் டப்னி பார்க்கறதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டி என்கிட்ட இருந்து கற்றுக்கிறது. ஏன்னா நீங்கள்லாம் பார்ப்பீங்க 7 மாதம் பட்டா 8 மாதம் பட்டான்னவங்க. ஆக்சுவலாக நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், 12 மாதம் ஆகிற வரைக்கும் அது பட்டா கிடையாது, வெடை தான். 12 மாதம் ஆகி அதுக்கு முன்னாடியே அதை கூவிட்டா கூட அது வெடை தான். தனிமைப்படுத்துவோமே தவிர அதை பட்டான்ற பேர் கொடுக்க மாட்டோம். அந்த 1 இயர் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு அந்த திண்டு சின்னதாக முளைக்க ஆரம்பிக்கும். ஆனால் முறைச்சிக்கும். அப்போவே முறைச்சிக்கிச்சின்றதுக்காக நான் முறைச்சிக்கிச்சின்னால சண்டை பார்த்துட்டு டபால் டிவின்னு ஆச்சு கழுத்தில் எங்கன்னா உத வாங்கிக்கின்னு இல்லை கண்ணு போய் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தில் இருக்கிற நரம்பு சுற்றிக்கிட்டு கொஞ்சம் நல்ல ஃபால்ட்டு காமிச்சு அதுவே இறந்துரும். இந்த மாதிரியான விஷயம் நடக்காமல் இருக்கணும்னா பட்டாக்கு தேவையான உடல்களுடைய வலிமை வேணும். ஸோ கிட்டத்தட்ட அந்த ஒரு வயசுலேருந்து ஒரு 2-3 மாதம் எக்ஸ்ட்ரா விட்டுடணும். அப்போ என்ன ஆகணும், அதை நல்லா திருசி. இப்போ நான் என் வீட்டில் வந்து பட்டா வந்து விரட்டி விரட்டி பெரிய பெரிய பொட்டைங்களெல்லாம் மெரிக்குது அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுவோம்னா, அந்த பட்டா கூவிருச்சுன்னும் போது எடுத்து ரிங்கில் போட்டுருவோம், கூண்டில் போட்டுருவோம். மேக்சிமம் கூண்டில் போடாமல் ரிங்கில் தான் போடுவோம். நைட்டில் கூண்டில் ஏற்றிடுவோம், பகலெல்லாம் ரிங்கில் தான் இருக்கும். அப்போ என்ன நமக்கு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை டப்னி பார்க்க போகிறேன் அப்படின்னா அதுக்கு முன் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து 1 வீக் அவரை வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நடக்க விடுவேன். அதை திருசல்ல விட்டுருவேன். அது நடந்து நடந்து அந்த மண்ணில் காலை வச்சு கிரிப்புக்கு நடந்து நடந்து அந்த மூட்டெல்லாம் பலமாகி கொஞ்சம் காலுக்கு ஸ்டாமினா கிடைக்கும். ஒரு சில சேவலை நீங்கள் கூண்டில் வந்து எடுத்தீங்கன்னா கால் கிடு கிடு கிடுன்னு உதிரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா கால் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வரணும், கிரிப்னஸ் வரணும். அந்த பஞ்சா வந்து மண்ணில் பிடிச்சி நடக்கிற அளவுக்கு கிரிப்னஸ் வரணும். வெளியே போய் மண் குளிக்கணும். இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்ய விடுவோம். அதை செஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கான ஊட்டச்சத்து தீனியை கொடுப்போம். கொடுத்து அந்த 10 நாள் அவரை நல்லா பக்காவாக தெம்பாக வச்சிருந்து ஒரு 2 நீச்சலை போட்டுட்டு அதுக்கப்புறம் டப்புனியை பார்ப்போம். முடிஞ்சால் ஒரு 2-3 நாள் பேடாவும் ஓட்டுவோம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அப்போ என்ன ஆகும்னா அந்த காலுடைய மூட்டுகளாக இருக்கட்டும், தொடப்பகுதி தசையாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு கிரிப்னஸ் வந்துடும். நம்ம நீச்சல் போடுறதுனால பாடி இறுகிடும், ஃபேட்டு குறைஞ்சிரும். ஸோ தம்முக்கு வராது. ஓகேங்களா? ஒரு சில ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணி தான் நம்ம வந்து பட்டாவை வந்து டப்னி பார்க்கணும். கத்தலாக இருக்கட்டும், நேமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸசைஸை கொடுத்து ஃபேட்டை குறைச்சி பண்ணலாம். ஓகே, இப்போ இன்னொரு இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம். இப்போ வந்து என்னோட சேவல் ஃபிட்டாக இருக்குது, நல்லா அப்படியே இறுக்கமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
காலெல்லாம் நல்லா பலமாக இருக்குது, நானும் 4-5 நீச்சல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன், பட் இருந்தாலும் தம்முக்கு போகுது அப்படின்னும் போது இந்த தொண்டை பகுதியில் பார்த்தீங்கன்னா சளி இருக்கும். இந்த சளி இல்லை இந்த உமிழ்நீர், சளியோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த உமிழ்நீர் அதிகமாக சுரந்து கோத்துக்கும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய வாட்டி நீங்கள் சளி தட்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சளி வராது, எச்சம் மட்டுமே கொட்டும், கட்டி கட்டியாக கொட்டும். இது இருந்தாலும் சேவல் உடனடியாக தம்முக்கு போயிடும். நாசியில் ஏற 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 அதுக்கு தம்முக்கு போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பொதுவாகவே நம்ம பார்த்தீங்கன்னா நான் யார்கிட்டையுமே சொல்லாத ஒரு விஷயம் இது. களத்துக்கு போகிற சேவலாக இருக்கட்டும், டப்புனி ஆகிற சேவலாக இருக்கட்டும், தம்மு தண்ணின்னு ஒன்று ரெடி பண்ணுவோம். அந்த தம்மு தண்ணி வந்து நம்ம ரெடி பண்ணி எப்பவுமே வச்சுருப்போம். டெய்லி ரெடி பண்ணலாம், அது தப்பு கிடையாது. இதை வந்து ஆக்சுவலாக புறாக்களுக்கு கொடுக்குறாங்க பறக்கிறதுக்கு, அதிக நேரம் பறக்கிறதுக்கு புறாக்களுக்கு தம்மு தண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது நான் பார்த்தது கிடையாது. பார்க்காத விஷயத்த நம்ம சொல்லக்கூடாது. தம்மு தண்ணி நம்ம எப்படி ரெடி பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, இது மூணே மூணு தான். சுக்கு சும்மா ஒரு 10லேருந்து ஒரு 20 கிராம் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி திப்பிலி ஒரு 20 கிராம், மிளகு வெள்ளை மிளகு, கருப்பு மிளகு கிடையாது, வெள்ளை மிளகு, வால் மிளகுன்னு கேட்டிங்கனாலும் தருவாங்க நாட்டு மருந்து கடைகளில், வெள்ளை மிளகுன்னு கேட்டாலும் தருவாங்க. ஸோ இதை வந்து மூணுத்தையுமே 20-20 கிராம் வாங்கி ஒன்றா கலந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி ஜலிச்சு வச்சுக்கோங்க. ஜலிச்சு வச்சுட்டு அந்த திப்பியெல்லாம் எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு இதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு சேவலுக்கு நீங்கள் அன்றைக்கி தண்ணி போட போகிறீங்க அப்படின்னும் போது நம்ம இந்த ஐஸ்கிரீம் ஸ்பூன்லாம் பார்த்துருப்பீங்க, குச்சி மாதிரி வரும். இல்லைன்னா பிளாஸ்டிக்கில் ஒரு சின்ன இடம் மட்டும் இருக்கும் அந்த ஐஸ்கிரீமை உடச்சி சாப்பிட்றதுக்கு. அந்த ஸ்பூனில் எடுத்தாலே போதும். அப்படி அந்த ஸ்பூன் எனக்கு கிடைக்கல, அதோட அளவு எனக்கு தெரியலன்னா நம்ம இந்த 2 விரலில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சிட்டிகை எடுத்து ஒரு 100 ml தண்ணியில் போட்டுருங்க. போட்டு நல்லா சுண்டை வச்சிருங்க. அடுப்பில் வச்சு கூட சுண்டை வைக்கலாம். நல்லா சுண்டை வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதை வடிகட்டி கூட எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அரை கப்பு தண்ணி வரும் உங்களுக்கு. இந்த தண்ணியை கொடுத்து ஒரு 2 ஹவருக்கு ஒரு வாட்டி, 3 ஹவருக்கு ஒரு வாட்டி, ஒரு நாளைக்கு ஒரு 5 வாட்டி 6 வாட்டி போகிற மாதிரி சும்மா ஒரு ஒரு முடக்கு வாயில் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த நாசி பகுதியில் தேவையில்லாமல் வர அந்த உமிழ்நீர், கட்டி போகிற உமிழ்நீர், சளி இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே கரைச்சிரும். ஏன்னா வெள்ளை மிளகுலாம் பார்த்தீங்கன்னா உடம்ப புண்ணாக்கிடும், தொண்டையை புண்ணாக்கிடும். ஸோ ரொம்ப அந்த ஒரு சிட்டிகை 2 சிட்டிகை தான் போடணும், நீங்கள் அதுக்கு மேலே போடக்கூடாது. போட்டு அதை 100 ml தண்ணியில் போட்டு சுண்டை வச்சு ஒரு 50 mlக்கு கொண்டு வந்து சும்மா ஒரு 2 முடக்கு கொடுத்து விடுங்க. இல்லைன்னா அந்த ஒரு பாலாடையில் கொடுத்து விடுங்க. காலையில் கொடுக்குறீங்களா, அதுக்கப்புறம் மதியம் கொஞ்சம் கொடுங்க, இரவு கொஞ்சம் கொடுங்க. அந்த ஒரு பாலாடையில் பாதியே போதும். ஏன்னா இது கொஞ்சம் காட்டான மெடிசன். ஸோ அப்படி போகும்போது என்ன ஆகும்னா இந்த மண்டை சளி, தொண்டை சளி, நாசியில் இருக்கிற சளி, இந்த இறப்பையில் கட்டி இருக்கிற சளி, இது எல்லாமே கரைஞ்சிரும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மூச்சு ஃப்ரெஷ்ஷாக விடும். வெளியில் இருக்கிற காற்றை வந்து எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் சுவாசிக்கும், வெளியே ரிலீஸ் ஆகும். அப்படி பண்ணும்போது சேவல் சீக்கிரம் தம்முக்கு வராது. இது வந்து மெடிசன் வகையில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
ஸோ ஃபிசிக்கலாக பண்ணும்போது பேடா ஓட்டலாம், நீச்சல் போடலாம், இந்த மாதிரி சேவலை வந்து ரன்னிங் ஓட விடலாம். ஒரு சில பேர் குச்சி எடுத்துக்கிட்டு விரட்டுவாங்க சேவலை. அந்த மாதிரி ஓட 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 விட்டு ஒரு இப்போ நான் என்னோட டைமிங் பார்த்தீங்கன்னா என்னோட வீட்டை சுற்றி ஒரு 2 ரவுண்டு ஓட வைப்பேன், இல்லை 3 ரவுண்டு ஓட வைப்பேன். 3 ரவுண்டு ஓட வச்சுட்டு அவரை விட்டுருவேன் கொஞ்ச நேரம். அவர் அப்படியே ரெக்கையை தங்க விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு விட்டு நிற்பார். ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் விடுவேன். திருப்பி ஒரு 3 ரவுண்டு விரட்டுவேன். திருப்பி ஒரு 10 நிமிஷம் அவரை ரெஸ்ட் விடுவேன். ஸோ இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு பண்ணும்போது என்ன ஆகும்னா அதுக்கு அந்த மூச்சு பயிற்சி மாதிரி ஆகிடும். ஸோ களத்துலேயும் சரி டப்புனிலையும் சரி உங்களுக்கு இந்த தம் வந்து கை கொடுக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கான பதில். உங்களுக்கு எல்லாருக்குமே இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஒரே ஒரு வாட்டி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டப்னிலையும் சரி களத்துலையும் சரி நல்ல ரிசல்ட் இருக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. இதை நீங்கள் ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி கூட ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா கை கொடுக்கும். எனக்கு இதுதான் கை கொடுக்குது. 3வது தண்ணி வரைக்கும் நம்ம சேவலுங்க தம்முக்கு வராமல் நிற்கிறதுக்கு இந்த தம்மு தண்ணியும் இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்து உங்களுடைய தொடர்ந்து நான் கமெண்டுக்கு ஒரு ஒரு நாளாக ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நன்றி, வணக்கம்.